பிப்ரவரி மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 30:12. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய ஒவ்வொரு செயல் திட்டத்தையும் நாங்கள் அறிந்து உமக்காக வாழும்படியாக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய படைப்பின் சிகரமாக நீர் எங்களை படைத்து உம்முடைய புகழை நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரை எடுத்துரைப்பதற்காகவே நீர் எங்களை உம்முடைய சாயலில் படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களை அவரை ஒவ்வொரு நிமிடமும் நீர் கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. தந்தையே, உம்மையே நாங்கள் ஆராதிக்கவும் உம்மையே மகிமைப்படுத்தவும் உமக்காகவே நாங்கள் வாழவும் நீர் எங்களை படைத்ததிருக்கின்றீரே அப்பா, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் இயேசுவே. இவரை யாருக்கும் கிடைக்காத வாய்ப்புகள் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே, அதை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதற்கான தேவையான ஞானத்தையும் அறிவையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் தாரும் அப்பா. தந்தையே, உம்மிடம் நாங்கள் கேட்கும் போது அவரை பல மடங்காக நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் உன் சன்னிதானத்திலே அமர்ந்து உம்மையே உற்று நோக்கி அவரே உம்மிடம் ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. உம்முடைய கண்ணிலிருந்து நாங்கள் ஒருபோதும் தப்ப முடியாது இயேசுவே. நாங்கள் நற்காரியம் செய்தாலும் தகப்பனே, ஆண்டவரே தீமைகள் நினைத்தாலும் தகப்பனே, ஆண்டவரே நீர் அதை அறிந்திருக்கின்றீரப்பா. எங்களுக்கு தக்க சன்மானத்தை நீர் தருவீர் என்பதை நாங்கள் ஆண்டவரே பல நேரங்களிலே நாங்கள் உணராமல் ஆண்டவரே மற்றவர்களை குறை கூறவும் மற்றவர்களுக்கு நாங்கள் ஆண்டவரே எங்களால் தீங்கு இழைக்கவும் நாங்கள் துணியாமல் சில நேரங்களில் நாங்கள் செய்கின்றோம் அப்பா. ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே சாத்தானின் செயல்களை எங்களிடத்திலிருந்து முற்றிலும் விலக்கி அருளும் இயேசுவே. எல்லோரும் தகப்பனே உம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட மனிதர்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனை புரிந்து அதை நாங்கள் ஆண்டவரை மதிக்கவும் கற்றுத்தாரும் இயேசுவே. ஆண்டவரே ஒவ்வொரு மனிதரிலும் தகப்பனே நீர் இருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும் இயேசுவே. அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த அறிவை தெளிவை எங்களுக்கு தாரும் இயேசுவே. உம்முடைய இரத்தம் எங்களை ஆண்டவரை சுத்திகரிப்பதாக, உம்முடைய வார்த்தை எங்களுடைய இதயங்களை ஊடுருவி பாய்வதாக தகப்பனே. உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரே எத்தனையோ மக்கள் தகப்பனே பெலன் பெற்றார்கள் தகப்பனே. உம்முடைய வார்த்தையை கொண்டு தகப்பனே எத்தனையோ மக்கள் சுகம் பெற்றார்கள் தகப்பனே. உம்முடைய வார்த்தையை கொண்டு தகப்பனே நீர் இந்த உலகத்தை படைத்தீரே தகப்பனே. அப்படியாக இயேசுவே உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவர் நாங்கள் செவி கொடுக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஒரே பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே யார் என்னை என்ன சொல்வது என்று தெரியாமல் தகப்பனே பல நேரங்களில் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்கும் தகப்பனே. அன்பு தகப்பனே, நான் என்னதான் புகழ் இருந்தாலும் பதவி இருந்தாலும் பட்டம் இருந்தாலும் உம்முடைய ஆண்டவரே உம்முடைய இரக்கம் அங்கு இல்லை என்றால் நாங்கள் ஒன்றும் இல்லை அப்பா. அதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணரும்படியாக செய்தலும் இயேசுவே. ஆண்டவரே, அதை உணர்வதற்கான உம்முடைய பரிசுத்தாவியின் வல்லமை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஒரே பரிசுத்தாவியின் ஆண்டவரே கனிகளையும் கொடைகளையும் தந்து இயேசுவே எங்களுடைய கண்கள் திறக்கப்படுவதாக. ஆண்டவரே, எங்களுடைய இதயங்கள் நாங்கள் திறந்த ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்கவும் ஆண்டவரே நாங்கள் வாஞ்சையோடு காத்திருக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. இந்த நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் முற்றிலுமாக தகப்பனை ஆட்கொள்ளும்படியாக செய்தருளும். அவர்கள் உம்முடைய பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் இயேசுவே. அவர்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள் அவமானங்கள் எல்லாவற்றையும் தாங்குவதற்கான அவரை பலத்தை கொடும் தகப்பனே. அவரை நீர் எங்களுக்காக சிந்திய ஒவ்வொரு துளி இரத்தமும் அதை ஆண்டவரே அதை வீணாக்காதபடி நீங்கள் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஏற்றுக்கொண்டு உம்முடைய துன்ப கிண்ணத்தில் நாங்களும் இயேசுவே பங்கு கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா, இந்த உலகத்தில் தகப்பனே உம்முடைய அன்புக்கு மீறினது ஒன்றுமில்லை தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு அன்பு கட்டளைகளை சொல்லி கொடுத்தது போல நாங்களும் பிறரை அன்பு செய்யும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. எங்களிடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளும் வெல்லுவதற்கான எல்லா தேவைகளையும் நீரே எங்களுக்கு பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் பார்த்து சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்த வழி நடத்துங்க. எங்கள் இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே. ஆமென், ஆமென், ஆமென்.